கூட பின்னி என் ஆள் இல்ல ஊர்தல் இல்ல பேச்சு உன் கூட விழ போலையம்மா. 16 மக்களுக்கு என் சுடல விருந்தலைக்க என் தங்க வர பேச்சு என் சூளாடு குத்தி
ஆமா.
என் சுடல விருந்தலைச்ச
ஏய்.
என் சூளாடு குத்தி என் வட பேச்சு சுடல விருந்தலைக்க என் சுட்ட விலங்கு நைனா என் பேச்சுக்கு சுடலாக அடிக்கும்டா.
ஆமாம்மா.
அவ பச்சை விடந்த பாலொழுவ தின்ன மர பெத்தால பேசுவ.
வாயா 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 தங்க மகன்.
உனக்கு மாவான புள்ள செஞ்சு
ஆமாம்மா.
பேச்சுக்கு மரத்தால தொட்டி செஞ்சு
ஆமாம் தாத்தா.
உனக்கு பூவாலா வரணும்.
ஆமா.
என் பேச்சு நீ பூத்திருக்கும் பாவனை, பூத்திருக்கும் பாவனையோ உன் நொண்டி அழைக்கிறோ ஓ நொண்டியே. மையான பேச்சு, ஏ ஆத்து
ஐயா மையா.
மையான பேச்சு, மையான பேச்சு தானா? இந்த கம்பெனியில எந்த பேச்சு கட்டுப்பட்டு இருக்கு? பெத்தாலா பேச்சே இந்த கம்பெனியில எந்த பேச்சு கட்டுப்பட்டுச்சு? என் பேச்சிய காணாமடா. பேச்சு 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 சொல்லுப்பா. ஏ குறிச்சல்லும் பாப்பாத்தி என் பேச்சு வர குதிரை பே குதிரை சொல்லுப்பா. எல்லாம் வந்துருச்சுல சொல்லு. என்ன பேச்சு?
மாயாண்டி மகப்பா.
மாயாண்டி மகன் பேச்சு. என் கம்பையில என்ன பேச்சியா உன்னை வழங்குறாங்க?
ஏ பேச்சுக்கு என்ன பேரு? இந்த அங்காள ஈஸ்வரி கம்பையில உன் சொந்த பேரு எந்த பேரு? நீ சொந்த பேரை சொன்னீங்கன்னா என் பேச்சு என் கிளம்பட்டும். பேச்சியம்மோ, பேச்சியம்மோ, என் தங்கமலே பாடுறல ஒரு பாட்டு ஒண்ணு.
சொல்லுதா, என்ன பேச்சு அங்க?
சொல்லுப்பா, இந்த கம்பெனில உனக்கு பேர் இருக்குல்ல,
சொல்லுதா, என்ன பேச்சு?
மயான பேச்சுனா இல்ல சொல்றா இந்த கம்பகா
என்ன பேச்சு?
மயான பேச்சுப்பா.
மயான பேச்சு தானா? ஏப்பா அந்த கம்பெனில மயான பேச்சு தானா? மயானத்துக்கு போவியா நீ?
ஆமாப்பா.
கிளறிக்கு மயானத்துக்கு போய் என்ன செய்ய போற?
ஆட பின்ன திம்பாப்பா.
மாட்டப்படம் தும்பையா?
ஆமா.
பிணந்தினி பேச்சியா?
ஆமா.
ஏன் கம்பைக்கு பிணந்தினி பேச்சு இல்லையே? அழகா மழக்காடு என் கட்டளத்து ராக்காயோட தங்கச்சி ஏ அந்த அழகாமல பண்ணையில ராக்காய்க்கு பக்கத்துல நீ அமர்ந்த அங்க என்னடா இருக்கு? ஏ காட்டுக்குள்ள
எப்பா உன்னை பேச்சுன்னு ஏத்துக்கிறேன். அந்த பந்தியில மயான பேச்சு இல்ல, நீ எந்த பேச்சோ அதை சொல்ல. சும்மா ஆடிக்க மயான பேச்சுக்கு இடம் இல்ல. பேச்சு இருக்கு பந்தியில. எந்த பேச்சு நீ
ஏப்பா, கன்னிமார் கூட்டத்துல இருந்து வந்திருக்கப்பா.
வந்தது சரிப்பா, மயானக்காரங்க கிடையாது இந்த பேச்சுக்கு.
வந்தது சரி, மையானத்துக்கு போகக்கூடாது.
மயானத்துக்கு இந்த பேச்சுக்கு வேலை இல்ல.
மயானத்துக்கு போற சாமி இந்த பந்தியில மயானம் கிடையாது.
ஆமா,
நீ வேற பேச்சியா தான் இங்க அவதரிச்சிருக்க.
ஆனா பேச்சு இருக்கு. நீ எந்த பேச்சு
பேச்சு
என்ன பேச்சு?
உண்மையான பேச்சு சொல்லுவோம், வேற சொல்ல.
இங்க என்ன பேச்சியா இருக்க?
மயான பேச்சு கிடையாது.
இங்க ஒரு பேச்சு இருக்கு, என்ன பேச்சு?
பேச்சு வந்து பல வகை இருக்கு. பணம் தண்டுற பேச்சு இருக்கு, ஆனா இங்க கிடையாது.
இங்க கிடையாது.
பேச்சு சொல்ற வார்த்தை துப்பாக்கி சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை
ஆமாப்பா,
சொல்லுதா, என்ன பேச்சு அங்க இருக்கு?
சொல்லுப்பா
பேச்சு வேற பேச்சு சொன்ன சொல்லு மாறாத. என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா
சொல்லுப்பா.
ஏத்துக்கிட்டாங்க இல்லையா? இல்லையா? நீ தலைய
ஏப்பா ஏப்பா, அது பூம்பு மாடு. நீ அந்த பூம்பு மாடுகிட்ட போய் கேட்டா தலையத்தே ஆட்டு.
பேச்சு
ஏய் பேச்சு குளிச்சு பாரு. இந்த கம்பெனில உனக்கு என்ன பேரு?
சொல்லுதா, சொல்லு.
பேச்சுதான். முன்னாடி ஒரு இது இருக்குல்ல, அதை சொல்லு.
என்ன
என்ன பேச்சு?
சொல்லுதா, எங்க இருக்க நீ?
ஆடி எங்கிட்ட கடா வெட்டுற?
பேச்சு எங்க இருந்து வார?
எங்க இருந்து வர அதை கூட சொல்லு.
சொல்லு, எங்க இருந்து வர பேச்சு சொல்லு.
சொல்லுப்பா.
கன்னிமாரே
கன்னிமாறு கூட்டம் இங்க எங்க இருக்கு?
கன்னிமார் கூட்டம் இங்க இல்லையா? இல்லாத
நீ எங்க இருந்து வர்ற? நீ எங்க பிறந்த?
கன்னிமாருக்கு சம்பந்தம் இல்ல.
நாங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
கன்னிமாரே இந்த கூட்டத்துல இல்ல. அந்த பந்தியில கன்னிமாரே கிடையாது.
நீ எங்க பிறந்த?
கன்னிமார் இந்த பந்தி வேற.
எங்க இருந்து வார?
ஐயன் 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 பத்தியில தான் கன்னிமாருன்னா இருக்க, இந்த கம்பையில இல்ல. சொல்லு
கன்னிமாருண்டா நம்ம வீட்டுல பிறந்த வயசுக்கு வர முன்னாடி ஆடணும். அதே அது இங்க இல்ல, இந்த பந்தியில இல்ல.
ஏப்பா, இந்த பத்தியில கிடையாது, ஐயன் பத்தியில தான் இருக்கு கன்னிமாரு.
ஐயன் தலைச்சூர்ல இருக்கு.
இது ஆமா, இங்க கிடையாது கன்னிமார் கூட்டம். நீ எங்க பிறந்த?
கைலாசம்.
கைலாசத்துல நீ பிறந்த?
உங்க அண்ணன் தம்பி யாருப்பா? இரு தொடலையா?
தொடலப்பா.
நீ பூராமே தப்பு தப்பா நீ சாமியில சுடுகாட்டு, நீ பேய்.
சரி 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 இருடா.
சாமி இப்படி சொல்ல மாட்டேன். இருக்குடா சாமி தான், நீ சுடுகாட்டுல சொல்ற. நீ சாமி கிடையாது.
ஏ பேச்சு
பேயா நீ? சாமியா பேயா?
பேயிதே முத பணத்தை சொன்னதுல
உனக்கு
இது மையான பேச்சின்னு ஆளைக்குது.
பேச்சு 500 பேச்சு இருக்கு. எந்த பேச்சு?
ஏன் குறி சொல்லு பாப்பாத்தி, என் பேச்சு காண என் கருப்பனோட தங்கச்சி கட்டளத்தி பேச்சிய, என் அண்ணன் கிளிய பேச்சு அருங்கிலி பாப்பாத்தி, என் அண்ணன் கிளிய பேச்சு அருங்கிலிய, என் ஆழமுள்ள பாப்பாத்தி, என் வாடா மலரே, என் பேச்சு நீ வனமலர காண பேச்சு தப்புற, என் முத்து பேச்சு காண காட்டு வனத்துக்குள்ள என் பேச்சு வருவானா? ஏ பேச்சு பேச்சு எத்த நேரம்டா பேச்சு அம்மா சொல்லுப்பா, என்ன பேச்சு?
சொல்லு, என்ன வச்சிருக்க?
என்ன பேச்சு நீ?
சொல்லு.
வாய் திறந்து சொல்லு,
என்ன பேச்சு?
என்ன பேச்சு நீ? இப்படிதான் புடனைய கட்டிட்டு வருவியா பேச்சு?
உடனே கட்டிக்கிட்டு மயான காலில் போய் நான் இதா உதரத்தை போய் கடிப்பேன். அந்த பேச்சு அங்க இருக்க.
அந்த பேச்சு கும்பல.
ஏப்பா, நீ கொஞ்சம் சும்மா இருப்பா.
சொல்லு, நீ எந்த பேச்சு? உன் அண்ணன் தம்பி யாரு சொல்லு. உன் அண்ணன் வலது பக்கம் யாரு, இடது பக்கம் யாரு சொல்லு. சொல்லு பாப்பா. கோபம் மட்டும் வந்தா போதாது, பண்ணு சொல்லணும்ல.
சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
கோபம் மட்டும் வருது.
பேச்சுக்கு கோவம் வருது.
ஐயா.
சொல்லுடா, சொல்லு, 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 சொல்லு. பத்தாயிரம் குலவ. போடு, ஒரு குலவ போடு, பேச்சுக்கு ஒரு குலவ போடு. போடு. ஆஹா. சொல்லு, இப்ப சொல்லு, என்ன பேச்சு வந்த? குலவ போட்டது எந்த பேச்சு?
ஏப்பா, நான் மயான பேச்சுதான்ப்பா.
மயான பேச்சு இங்க இடம் இல்ல. தழுதல்லிட்டாங்க.
நாங்க இங்க வகை வகையா படைச்சு வச்சிருக்கோம், நீ மயான
மயான பேச்சுக்கு இங்க இடம் இல்லைட்டாங்க.